ஒரு நா கைகோட்டும் கைகோட்டு கைவாடி நந்தீனி குட்டிக்கு மாற்றி கல்யாணம் வர வர குட்டையும் தந்திக்குட்டையும் வந்துண்டா கல்யாணம் நாதசரம் வேணம் தப்பு வேணம் இது ஆஞ்சேட்டே தப்பு வேணம் अरे வேற சானாரி நடுவுல நிக்க வேண்டியது ஆ இங்க குட்டே நின்னு சாய் குட்டி பிடி கை குட்டி கை குட்டி வெண்ணெய் கை நான் வந்து யாரை मारதா அஞ்சும் பல இது சரா ப்ளீஸ் சரா பாரு ஏய் தகம்ப சரி పెన్న కన్నీళ్ళ పోతి కతం పీ మాపం ఆ పూటే నల్గే விலாரே த கர்ணடா பை குட்டி வெண்ணே மடு வந்து ஓலைல நடந்துட்டு நம்ம ஓலைல நடந்துட்டு